என்ன என்ன
வாடி ஊம்பி ஊம்பி ஐயா அம்மா.
நான் எப்படிங்க வாயால சொல்லுவேன்?
கச்சிலை, என்னாச்சு உனக்கு?
என்னங்க?
என்ன?
ஏய், நான் தான் எக்கோ கொடுக்குறீங்க, கோரஸ் பாட்டு பாருங்களேன்.
வந்துட்டாங்க.
எங்க மாட்டாங்க?
அம்மா, உன் சகல படிக்குமா அவங்களாம்?
யாரு? என்னங்க அக்கா, நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோக்கா.
என்ன அப்படியா?
திருமணத்துக்கு மட்டும் சம்மதம் சொல்லுங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை தாங்க சொன்னேன்.
என்ன சொன்னார்?
அந்த என் மானங்கட்டு சக்கரத்தி என்னை அடி அடி அடிச்சுட்டாங்க.
என்ன உன்னை அடித்து விட்டாரா?
எனக்கு ஒரு பக்கம் சப்பு வரலங்க.
அப்படியா? நீ வரமாட்டியா?
என்னங்க, உங்களுக்காக தாங்க என் உயிரை கட்டிமா புடிச்சு வச்சிருக்கிறேன்.
அப்படியா?
இல்லைன்னா போன சனிக்கிழமை சளி பூச்சி அப்பயே செத்துட்டு இருப்பேங்க.
உண்மையாகவா?
ஆ
சனிக்கிழமை சாகர உடம்பாடி இது.
என்னங்க
சரியாகட்டும், இரு ஒரு ஐந்து நிமிடம் இரு. ஏய் கணவலி, அடி படுபாவி, ஒரு கணவனுக்கு துரோகத்தை செய்துவிட்டு அத்தான் என்று அழைக்கிறாயே, உனக்கு வெட்கமாக இல்லை?
அத்தான்
சரி, இப்பொழுது உன் கணவன் நான் இறந்து விட்டேன், எனக்கு நீ ஒப்பாரி வைக்க வேண்டும், முடியுமா? வை வையடி.
அத்தான், நானா அப்பேற்பட்ட தவறு நான் செய்ய மாட்டேன் அத்தான். ஒரு கணவர் உயிரோடு இருக்கும் நிலையில் நான் அந்த மாதிரி போட மாட்டேன்.
ஏய்,
என்னால் பாட முடியாதத்தால் நான் ஒப்பாரி வைக்க முடியாது.
ஒப்பாரி வைக்க முடியாது.
தொட்டு தாலி கட்டிய கணவன் உயிரோடு இருக்கும் நிலையில் எந்த பெண்ணாவது அந்த தவறு செய்வலா?
ஏய், எந்த பெண்ணாவது படுபாவி, மூஞ்சை பார்த்தாயா?
தவறை செய்வாளா?
உன் முகத்தை பார்க்க பிடிக்கவில்லை எனக்கு. ஏய், எனக்கு நீ ஒப்பாரி வைக்க மறுத்து விட்டாய். என் தெய்வத்தை பார்க்கிறாயா? என் தெய்வத்தை கத்திலை.
என்னங்க, இன்னொரு முறை நீங்க செத்துட்டு சொல்லாதீங்க ராசா.
ஏய், இவள் முகத்தை பார்த்தாவது நீ திருந்த வேண்டும். கச்சிலை, இப்போது நான் உன்னுடைய கணவன்.
என்னங்க
ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்,
என்னங்க அப்படி இன்னொரு பேச்சு கூட சொல்லாதீங்க.
வேண்டாம். இப்ப என்ன சொன்னா தெரியுமா?
என்னங்க சொன்ன?
நான் சொல்லும் வார்த்தைக்கு மறுப்பு தெரிவித்தார்கள். ஆனால் இப்போது நீ செய்ய வேண்டும் எனக்காக என்ன தெரியுமா?
என்னங்க
இப்போது நான் இறந்து விட்டேன், எனக்கு நீ ஒப்பாரி வைக்க வேண்டும், உன்னால் முடியுமா?
என்னங்க அப்படி ஒரு வார்த்தையே சொல்லாதீங்க அத்தான்.
கச்சிலை, நீயா அவளா?
அத்தான்
எனக்கு யார் ஒப்பாரி வைக்கிறார்களோ எனக்கு பிடிக்கும்.
அத்தான்,
உடனே பார்க்கலாம்.
இந்த பாவி நான் பிறக்கும் பொழுது தாய் தந்தை இறந்து விட்ட பாவியாகி விட்டேன் அத்தான். இந்த பாவி நான் சின்ன சிறு வயது முதலே இந்த பாவி நான் தாய் முகத்தையும் ஏய் எங்க தட்டு? ஏய் டேய்,
ஏம்மா
எத்மா அம்மா பேக்கில் கொட்டு.
ஏம்மா உன் பேர கொட்டுறா, உந்து ரொம்ப பெருசாச்சு.
ஆ டேய், அம்மா ராஜாத்தி நான் முக்கிய முக்கியம் ஏதோ ஒரு பத்து ரூபாய் கூட வரல.
ஓ ஏ
இங்க பார்த்த டேய், எத்மா அம்மா பேக்கில் கொட்டு.
எப்படி ஐடியா யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஆமா. ஏய் இங்க வாடி. நாட்டை விட்டு ஓடுறீங்கன்னா எங்க தட்டு எடுத்து பிச்சை எடுக்கிற?
அம்மா
ஐயோ,
கச்சிலை எங்க என் கச்சிலை? குரல் கேட்டதை எங்க சென்று விட்டார்? கச்சிலை, கச்சிலை, என்னாச்சு உனக்கு?
என்னங்க அந்த என் மானங்கிட்ட சக்காலத்தை நாடி அடி அடிச்சு தள்ளிட்டாங்க.
உன்னை அடித்து விட்டாளா?
ஆமாங்க,
அப்படியே செய்து விட்டாள் படுபாவி.
அம்மா கீழே விழுந்த இடம் ஆறு அடி பள்ளமாயி போச்சு.
கச்சிலை,
இதுக்கு மட்டும் கேட்க புக்குன்னு சிரிக்கிறாளுங்க.
கச்சிலை, உன்னை அடித்து விட்டாளா?
என்னங்க
அவளை விடலாமா?
விடவே கூடாதுங்க.
ஓடி வா
என்னங்க எப்படிங்க நான் ஓடி வருவேன்? அக்கா பட்டை போட்டுக்கிறாக்கா, என்னையும் கூட்டணும் வாயக்கா. என்னங்க அவளே இப்படியே விடக்கூடாதுங்க.
கச்சிலை. அப்படியா?
உங்களுக்கு நான் வேணுமா அவ வேணுமா?
ஐயோ என் தெய்வமே, இப்படியா சொல்லிவிட்டாய்? என் தெய்வம் தான் எனக்கு தேவை. கச்சிலை, நீதான் எனக்கு வேண்டும். கச்சிலை, பாதகத்தை செய்தவளை நான் விட மாட்டேன். நீ என்ன?
என்னங்க அவளே
அப்படியா? நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ புறப்படு. ஆகட்டும். கனகவல்லி, ஆத்தாளடி அழைக்காது என்னை.
அத்தா
படுபாவி, உனக்கு நான் என்னடி பாவம் செய்து விட்டேன்? தாய்க்கு மேல் உன்னை பார்த்தேன், இப்படி தரம் கெட்டு நடந்து விட்டாய். ஏய், இருந்தாலும் உனக்காக ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன். என்ன தெரியுமா?
சொல்லுங்கள் அத்தா.
ஆபத்துக்கு உதவாத நண்பன், பசிக்கு உதவாத அண்ணன், தாகத்துக்கு கிடைக்காத தண்ணி, ஒரு கணவனை மதிக்காத மனைவி இந்த உலகத்தில் வாழவே கூடாது. படுபாவி, எப்பொழுது என்னை ஏமாற்றி விட்டாயோ, இனி முதல் கொண்டு உன்னை உயிரே விடக்கூடாது. படுபாவி, படுபாவி.
அத்தா அத்தான் நிறுத்துங்கள்.
என்ன?
தொட்டி தாலி கட்டிய மனைவி என்று பாராமல் சாட்டுக் கொண்டு வேட்டையாடி நீங்கள் ஒரு மனிதன் தானே
ஏய், என்னடி வாய் வார்த்தை அதிகமாக தெரிந்து விடுகிறது?
அத்தான்?
என்ன?
என்றைக்கு ஒரு நாள் என்னுடைய காலில் நீங்கள் வந்து விழுவீர்கள். அதுவே இந்த மனைவி கொடுத்த சாபம் அத்தான்.
மனைவி கொடுத்த சாபம். அடி பாவி, இந்த உலகத்திலே பத்தினி வார்த்தைகளை பலிப்பது கிடையாது. நீ யாரு? ஒரு கணவனுக்கு துரோகம் செய்தவள் நீ.
உன்னுடைய வார்த்தையாவது எனக்காவது பலிப்பதாவது. என்னடி வார்த்தை பேசுகிறாய்? ஏய், என்ன?
நீங்கள் எவ்வளவு தான் சரி, சாட்டை கொண்டு வேட்டையாடினாலும் சரி, என்னை அடித்துக் கொண்டாலும் சரி, என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாள் என்னுடைய காலில் நீங்கள் விழுவீர்கள். இது சத்தியம், சத்தியம். இதுவே மனைவி கொடுத்த சாபம்.
ஏய், என்ன சொன்ன?
இதுவே மனைவி கொடுத்த சாபம்.
நான் உன்னுடைய காலில் விழ வேண்டும். ஏண்டி, நீ உயிரோடு இருந்தால் தானே நீ சொன்ன வார்த்தை உனக்கு பலிக்கும். இதே இடத்தில் உன்னை நான் என்ன செய்கிறேன் பாரடி. ஏய் கனகவல்லி,
அத்தான்
சாபம் இடுகிறாளாம் சாபம். பத்தினியின் சாபம் இவன் கால நான் வேணுமா? ஆணவக்காரி, எப்பொழுது கட்டிய கணவனுக்கு துரோகத்தை செய்து விட்டாயோ இனி முதற்கொண்டு நாட்டில் வாழக்கூடாது நீ. ஆனால் உன்னை உயிரோடு விட்டிருப்பேன். எங்காவது சென்று நாட்டு மக்களிடம் பிச்சை எடுத்தால் ஒரு நாட்டு மகாராணி பிச்சை எடுத்து விட்டாலே என்று என்னை அவதூறாக பேசுவார்கள். ஆனால் இப்படிப்பட்ட பாதகத்தை செய்த நீ இனி முதற்கொண்டு உயிரோடவே வாழக்கூடாது. படுபாவி, என்ன ஒரு ஆணவம்! ஆணவத்தினால் பிறந்தவன் வாழவே கூடாது.
புது வளையலை அரைச்சி அவகிட்ட பேச போற மணிக்கணக்கா. துது வளையல அரைச்சி கொண்டையில தான் நினைச்சி அவகிட்ட பேச போற மணிக்கணக்கா. துண்டாமணி வேலைக்கு துண்ட விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நான் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் நம்ம வந்து சிரிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் நம்ம மிட்டி குழந்தை சிரிக்கணும். நான் காத்தாகி கூத்தாகி மாமனை தழுவி ரசிக்கணும். என்னங்க
கத்திரை வந்து விட்டாயா?
என்னங்க குட்டியங்கப்பா, நான் சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு அவளை அடிச்சிட்டீங்களா என்ன?
என்ன? ஐயோ, அவளை பற்றி கேட்கிறாய்?
என்னங்க?
என்ன?
ஆமா, இங்க ஒரு லோடு ஒன்று சுத்தி இந்த எங்க இங்க ஆளை காணோம்.
யாரு அந்த கணவனை நான் கேட்கிறாயா?
ஆமாங்க.
கச்சிலை, இந்த கருவுக்கு காரணம் யார் உண்மை என்று சொல்லி கேட்டேன்.
என்னங்க
ஆனால் லேசாக ஒரே ஒரு தட்டுதான் கத்தினேன்.
தட்டினீங்க?
இப்படி நடித்துக் கொண்டிருக்கிறார். அத்தனையும் நடிப்பு, நம்பாத.
என்னங்க அக்கா சேர்த்து போட்டு போயிட்டாங்களா?
இல்லடி, செங்கல்பட்டு போய்க்கிறாங்கடி.
சேத்துப்பட்டு இல்லம்மா, செங்கல்பட்டு போய்க்கிறாங்க
என்னங்க இருங்க, செத்துட்டால நான் பாக்குறேன். என்னங்க மூச்சே வரல?
ஏய் தேவடியா மேலே வச்சு பாருங்க.
என்னங்க அவ செத்து போயிட்டாங்க, செத்து போயிட்டா.
என்ன,
ஆமாங்க
கனகவல்லி இறந்து விட்டாளா?
செத்து போயிட்டா.
கச்சிலை, நாம் இருவருக்கும் இடமுறாக இருந்த கனகவல்லி இவளே இறந்து விட்டாள். இனி முதற்கொண்டு நாம் இருவரும் உல்லாச பறவைகள். ஓடி விளையாட வேண்டும், பாடி பறக்க வேண்டும்.
அப்படியா?
ஓடி வா
ஏய் ஓடி வா வாடியா, யாரை பார்த்து வாடி போடின்னு கூப்பிடுறேன்?
கச்சிலை.
நான் யார்?
லேடிஸு.
டேய், இந்த நாட்டுக்கே மகாராணி நானு. நீ வந்து என்ன போய் வாடி போடின்னு கூப்பிடுறியே, யார? டேய் அடைய செருப்பு.
கச்சிலை, என்ன எதுக்கு அடிக்கின்றாய்?
டேய் யாரு பேர் சொல்லி கூப்பிடுற? மகாராணின்னு கூப்பிடுறா.
கச்சிலை, என்ன ஒரு வார்த்தை இருக்கிறது?
ஏய்
என்னாச்சு உனக்கு?
வார்த்தையை விந்தையா இல்ல கிந்தையா இல்லை. அம்மா யாரு? இந்த நாட்டுக்கே மகாராணி. இந்த நாட்டையே என் பெருமை எழுதி வச்சுட்டேன்.
கச்சிலை, என்ன தகாத வார்த்தை இப்படி பேசிக் கொண்டிருக்கின்றாய்? வேண்டாம், நாம் இருவரும் உல்லாச பறவைகள். இனி இந்த மண்ணிலே நமக்கு வாழ்க்கை கிடையாது, விண்ணிலே பறக்க வேண்டும். ஓடிவா கச்சிலை, ஓடிவா.
எங்கடா ஓடிவா, எங்க ஓடிவா? டேய் இருபத்தஞ்சு வருஷமா உன் கூட குத்த நத்தவன் இவன். அவன் மூஞ்சி நல்லான்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தேன். இன்னைக்கு அவளையே குத்தி போட்டு சாவச்சுட்டேன். நாளைக்கு என் மூஞ்சி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வேற எவளா தேடி போக மாட்டேன்னு நிச்சயம்.
கச்சிலை, அதற்காக கேட்கிறாயா? வேண்டாம், அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன் கச்சிலை, நீதான் எனக்கு உயிர்.
டேய் உயிர் இல்ல மயிர் இல்ல. டேய் எல்லாத்தையும் அவர்றா.
கச்சிலை, இப்போதான் புரிகிறது.
ஏய் என்ன புரியுது?
இதை அவருக்கு வேண்டுமா? உல்லாசமாக அவ்வளவுதான். ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
டேய் எல்லாத்தையும் அழுவுது. தொடப்ப கட்டிக்கு பட்டு கொஞ்சம் அவரு. டேய்
கச்சிலை, அடி பாவி, உன் பேச்சை கேட்டா கத்திய மனைவி என்று பாராமல் என் மனைவி அடித்துக் கொண்டு விட்டேன். படுபாவி, உனக்கு நான் என்னடி பாவத்தை செய்து விட்டேன்? எதற்கடி இப்படி என்னை ஏமாற்றி விட்டாய்?
அவரா தகரடப்பா. டேய் மூஞ்சி மட்டும் தான் வெள்ளையாகிற பொழுது மொத்த கறி கட்டை தாண்டி அம்மா. உன் ஆத்தான உனக்கு கறி கட்டை துணை பெற்றிருப்பாளா? பாரு டப்பா.
எங்க பெட்டிக்கார் கரெக்டாக சொல்றாரு பேரு. பொண்டாட்டிக்கு எவன் ஒருத்தவன் துரோகம் செய்யறானா அவனுக்கு எல்லாம் இதான நிலைமை.
அடி பாவி,
ஏய்
போடுமா போடுமா வாங்கட்டு போடுமா.
கட்டிய மனைவிக்கு மேல் உன்னை அல்லவா பார்த்தேன். ஒரு விபச்சாரி பேச்சை கேட்டா கட்டிய மனைவி நான் எடுத்துக் கொண்டு விட்டேன்.
கரெக்டா பேசுறேன்னா இல்லையா? பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணலாமா?
அடி பாவி, உனக்கு நான் என்னடி பாவத்தை செய்து விட்டேன்? வேண்டாம் கத்திரை, என்னை விட்டு விட வேண்டும்.
ஏம்மா ஏம்மா, நீ அடிக்கிற அடி ரெண்டு அடி வயிற்று மேல போயிடும்.
டேய் எப்படி நியாயம் நச்சுக்கிறது வரைக்கும்
தொப்ப ரெண்டு சுத்து உள்ள போடணும். அடி போடு போடு போடு
மாமனே
கத்திரை, அடி பாவி, ஐயோ கத்திரை,
போடு.
கட்சியில
கத்திரை, இதயமதை கோவில் என்றே என் தேவி என்றேன் ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடிடுவே, உன் நினைவெனக்கே மறக்கவில்லை, உன் நினைவெனக்கே மறக்கவில்லை.
இதை
கத்திரை வேண்டாமடி. இதயமதை கோவில் என்றே என் தேவி என்றேன்
ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடிடுவேன். உன் நினைவெனக்கு மறக்கவில்லை, நினைவெனக்கு மறக்கவில்லை.
வேண்டாம். என் தேவதை நீ என்று நினைத்தே கவிதைகள் ஆயிரம் படித்தே. என் தேவதை நீ என்று நினைத்தே
கவிதைகள் ஆயிரம் அடித்தே
ராகத்தினால் அதை ரசித்தே. ரசனைக்குள்ளாக்கின்ற போது நீ சரி என்று நடிக்கின்ற மாது அமைப்புக்காரரே.
ஆம்பளை
இதயமதை கோவில் என்றே
தேவி என்பேன் ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடிடுவேன். உன் நினைவெனக்கு மறக்கவில்லை.
நினைவெனக்கு மறக்கவில்லை.
வேண்டாம், சத்தியமே வேண்டாமடி. இதயத்தில் உதிர்வது நீரா, உன் வெறுப்பினில் தெரிவது நெருப்பா. உன் இதயத்தில் இருப்பது நீரா, உன் வெறுப்பினில் எரிவது நெருப்பா. நீர் பட்டு நெருப்பது அணையும், என் மீதுண்டு வெறுப்பென்று தீரும். நீ அணைக்கின்ற நாளினில் பார்த்தேன், என் உயிரினை அணைத்திட்டு போவே, இல்லை உயிரினை அணைத்திட்டு போவே. இதயம் அதை கோவில் என்றே என் தேவி என்றே ஏற்கவில்லை.
உயிர் உள்ளவரை பாடிடுவே, நினைவெனக்கு மறக்கவில்லை, நினைவெனக்கு மறக்கவில்லை.
அடி பாவி,
எங்கடா பாவி?
பத்தினியின் வார்த்தை பலிக்கும் என்று சொல்வார்களே, இந்த விபச்சாரியின் பேச்சை கேட்டு என் மனைவி அல்லவா கொன்றுவிட்டேன்.
டேய் இங்க வாடா, இங்க வா. டேய் இங்க வா. உனக்கு ஏதாவது கடைசி ஆசை இருக்குதா?
அடி பாவி, எனக்கென்று கடைசி ஆசை என்னடி இருக்க போகிறது? எப்பொழுது தாசியின் பேச்சை கேட்டு கட்டிய மனைவியை அடித்து கொன்று விட்டேனோ, என் மனைவிக்கு அந்த உத்தமைக்கு ஒரே ஒரு கொல்லிட்டு விட்டு நான் எங்காவது சென்று விட படுபாவி.
டேய் ஏதோ ஒரு நேரம் இல்ல ஒரு நேரம் உன் மேல நானும் ஆசை வச்சுட்டேன். அதனால உன் கடைசி ஆசையை நிறைவேத்துறேன். எதனா பாத்துக்கடா அவளை.
கனகவல்லி, இப்படிப்பட்ட பாதகத்தை நான் செய்து விட்டேனே கனகவல்லி. கட்டிய நாள் முதல் உன்னை இப்படியெல்லாம் நான் கண்டதே கிடையாதே கனகவல்லி. ஒரு தாசியின் பேச்சை கேட்டு உன் உலகையை கெடுத்து விட்டேனே கனகவல்லி. உன்னை அழித்து விட்டு நான் மட்டும் என்ன உயிரோட வாழப்போகிறேனா கனகவல்லி? இப்படிப்பட்ட பாதகத்தை செய்துவிட்டு நான் நாட்டை விட சென்றால் நாட்டு மக்கள் என்ன மன்னிப்பார்களா கனகவல்லி? ஏய், எங்கடா கந்தல?
கனகவல்லி, இறுதியாக உனக்காக நான் போடும் இந்த நூல் சேலையில் உன் வாழ்க்கையை அர்ப்பணித்து விடுகிறேன். கனகவல்லி, கனகவல்லி, மன்னனாக பிறந்த என்னை மன்னிக்க வேண்டும் அம்மா. மகளே, உன் பார்வையிலே வேதனை புயல் வீசுதம்மா. மன்னனாக பிறந்த என்னை மன்னனாக பிறந்த என்னை மன்னிக்க வேண்டும் மகளே, உன் பார்வையிலே வேதனை புயல் வீசுதம்மா.
மன்னிக்க வேண்டுமம்மா.
மன்னனாக பிறந்த என்னை ஆசையால நான் வளர்த்த பாசமரம் சாய்ந்ததம்மா. ஆசையால நான் வளர்த்த பாசமரம் சாய்ந்ததம்மா. அம்மா, என் வாழ்க்கையிலே வேதனை புயல் வீசுதம்மா. நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் வாடி போன பூமாலை, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் வாடி போன பூமாலை. அம்மம்மா, இதுதானோ ஆண்டவனின் சதிலீலை. மன்னனாக பிறந்த என்னை மன்னிக்க வேண்டும் அம்மா. மகளே, உன் பார்வையிலே வேதனை புயல் வீசுதம்மா. மன்னனாக பிறந்த என்னை. கனகவல்லி, நாம் இருவருக்கும் குழந்தை பிறந்துவிடும். நாம் இருவரும் சந்தோஷமாக வாழ நினைத்தேனே. ஒரு தாசியின் பேச்சை கேட்டு உன்னை அல்லவா அடித்துக் கொண்டு விட்டேன் கனகவல்லி. கனகவல்லி, இப்படிப்பட்ட பாதகத்தை செய்து விட்டேனே கனகவல்லி, கனகவல்லி.
டேய் அழற, அன்னைக்கு அடிச்சு சாவச்சு அப்ப தெரியலையா? டேய் இங்க வாடா.
சொல்லுமா.
இவ கெட்ட கேட்டுக்கு உனக்கு கோழி புடவையா?
இந்த கொடி வருது.
டேய், என் அம்மா கையில அம்மா பேக்கில் போயிட்டா போ.
இங்க வைக்கிறோம்மா.
டேய் இங்க வா. ஏதோ இவன் கூட நான் ஒன்பது மாசம் குத்த நத்திட்டேன்.
யார் எவ்வளோ கொடுவா?
அதனால இவனை எத்து போயிட்டு தண்ணியில அந்த காட்டுல விட்டுவாட அவனை.
தண்ணி இல்லாத காடு.
அடி பாவி, உன் பேச்சை கேட்டு இப்படிப்பட்ட செய்து செய்துவிட்டேன்.
பாதி பாட்டுக்குது தண்ணி இல்லாத.
கத்திலை, இறுதியாக எச்சரிக்கின்றேன். ஏதோ விதிவசத்தால் என்னை உயிரோடு விடுகிறாய். ஏய், உனக்கு ஒரு வார்த்தை சொல்லட்டுமா?
என்னடா சொல்ல போற?
என்றாவது ஒரு நாள் உன்னை நான் சந்திப்பட்டேன். அந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுறேன். வரட்டுமா?
டேய், காட்டுல எந்த பாம்பு பூராங்கச்சி சாவ போற, எந்த புளிக்கிற மாட்டி சாவ போற, போடா டேய்.
பாத்துக்கலாம் போ.
டேய் இங்க வாடா.
சொல்லு அம்மா.
இந்த என் மானங்கட்ட சக்காத்தி செத்துட்டு கிடக்குறா.
ஏம்மா நீ எப்பமா சாவா?
டேய் சாவச்சிடுற முதல்ல என்ன முதல்ல.
சொல்லிட்டு சாவம்மா. எப்ப சொல்லு?
டேய் இவளத்துக்கு பாடெல்லாம் கட்ட செலவாகும், என் வீட்டு பணம் வேஸ்ட் ஆகும்.
அதுக்கு என்ன பண்ண?
அதனால இவன் காலில் கருவடை கட்டி போடு. நாய் எதனா ஈத்துட்டு போட்டோம், என் வீட்டு பணம்லாம் அழிஞ்சிரும்டா. என் வீட்டு சொத்து அம்மா உழைச்சு சம்பாரிச்சேன்.
சில்லி சாம்பார் ஒரு வீட்டு சொத்து.
ஆ டேய் இவன் காலில் கருவடை கட்டி போடு, எதனா நாய் தூக்கிட்டு போட்டுனா.
ஐயோ
டேய்
ஒரு நல்ல சாமி. ஏமா ஏமா அப்படியே வாயா. அப்படியே அப்படியே ரிவேஸ்ல வா, ரிவேஸ்ல வா, ரிவேஸ்ல வா, ரிவேஸ்ல வா, வா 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 வா.
என்னடா என்னடா
ஐயா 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 ஐயா. ஏமா இந்த மாதிரி ஜாக்கெட் எல்லாம் உனக்கு எந்த டெய்லர் மாத்திக்கிட்டு பரோட்டா கல் மாதிரியே இருக்குது அப்படியே.
என்னடா? ம் டேய் உங்க அப்பா தான் தச்சு குத்தான்,
ஆ போ. மிலிட்ரி போலீஸ்கார் சொல்றாரு சூப்பர் ஜாக்கெட் ராப்பான்னு ஏத்து கொடுத்துருப்பாரு அவரு.
அவர் தான் எடுத்து குத்தார் போன வாரம்.
ஏய் பாத்தியாடா நாட்டு மாநில நடந்த கொடுமையே.
ஆமாடா.
தன்னுடைய கணவரா கையாலே செத்துட்டாங்க.
ஏ
இந்த அம்மாவை நல்ல மணி எடுத்துமே அடக்கலம் பண்ணோம்.
ஆமாடா.
டேய் நம்ம கையாலோட சாப்பாடு சாப்பிட்டு நன்றி விசுவாசிக்காத இந்த அம்மாவுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும்டா.
ஏ ஆமாடா. ஏ ஏ ஏ புட்றா.
சரி நீ கையை பிடி, நான் காலை பிடிக்கிறேன். தூக்கு அம்மாவை போலாம். தூக்குடா தூ. என்னடா காலை அசையுது?
ஏ கை ஆசிரா ஒரு ஆள உயிர் இருக்குமா?
ஏய் இருக்குமோ?
ஏ வாயில் வச்சு படுறா.
வாயில வைப்பாங்க. மூக்குல வைப்பாடா கம்மியா.
மூக்கையா வச்சு படுறா.
இரு வரேன். ஏய் ஏய் உயிர் இருக்குதுடாப்பா. தனியை தெரிச்சு பார்க்கலாம் குடு. ஏம்மா அம்மா பொறுமையா பொறுமையா எழுந்திருங்கம்மா. எழுந்துருங்கம்மா எழுந்துருங்கம்மா பொறுமையா எழுந்துருங்கம்மா பொறுமையா எழுந்துருங்கம்மா எழுந்துருமா மேலே பொறுமையா எழுந்துருங்க. இந்தாங்கம்மா தண்ணி குடிங்கம்மா. தண்ணி தண்ணி குடிங்கம்மா. பொறுமையா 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 பொறுமையாம்மா. ஐயோ என்னம்மாச்சியா?
ஐயோ என்னடா இப்படி ஐயோ.
ஐயோ ஐயோ ஆம்பளையா. கடவுளே கடவுளே கடவுளே.